வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம விக்ரமாதித்தன் வேதாளம் கதையில பார்ட் ஒன் பார்த்துருப்போம். அதில் கடைசி என்ன இருக்கும் அப்படின்னா, விக்ரமாதித்தன் அந்த சிறுவனை கூப்பிட்டுக்கிட்டு ஒரு தீவை அடைஞ்சிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருப்போம். அந்த தீவு பேரு புட்கர தீவு. வாங்க இன்னைக்கு கதைக்குள்ள போகலாம். அந்த பிராமண சிறுவனை கூப்பிட்டுக்கிட்ட விக்ரமாதித்தன் புட்கர தீவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீவை அடைஞ்சாராம். அந்த தீவுல சம்புநாதன் அப்படின்ற ஒரு மன்னன் சம்புநாதபுரம் அப்படின்ற ஒரு நகரத்தை ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்தாராம். அந்த மன்னன் சிறப்பாகவே ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாராம். அங்க இருக்கிற மக்கள் எல்லாரும் சந்தோஷமா இருந்தாங்களாம். அந்த மன்னனுக்கு ஒரு பெண் இருந்தாங்களாம். அவங்க பேரு ஏலக்கரம்பை. இந்த ஏலக்கரம்பை ரொம்பவும் திறமையான இளவரசியா இருந்தாங்க. இளவரசியா இருந்தவங்கள மன்னன் வந்து மணமுடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டாராம். அதனால அவங்க கிட்ட போய், ஏலக்கரம்பை, உனக்கு திருமண வயது வந்து விட்டது, நீ யாரை ஆசைப்படுறியோ அவங்கள கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னாராம். ஏலக்கரம்பையும் எனக்கு யாரையும் தெரியாதுப்பா, ஆனா எங்க சுத்தி இருக்கிற ஐம்பத்தாறு நாட்டு மன்னர்களுக்கும் ஒரு ஓலை அனுப்புங்க, ஏலக்கரம்பை சுயம்பரத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு அழைப்பு விடுங்க அப்படின்னு சொன்னாங்களாம். இதை கேள்விப்பட்ட எல்லா நாட்டு ம மன்னர்களும் அங்க வந்திருந்தாங்களாம். அதனால அங்க விழா கோலம் மாதிரி அந்த நகரத்தை அலங்காரம் செஞ்சிருந்தாங்களாம். அப்பதான் அங்க விக்ரமாதித்தன் வந்திருக்காரு. வந்த விக்ரமாதித்தன் என்ன பண்ணாராம், அந்த நகரத்தை சுத்தி பார்த்துட்டு இங்க ஏதோ விழா நடக்குது, என்ன விழா நடக்குதுன்னு சொல்லிட்டு அங்க இருந்த மக்கள் கிட்ட விசாரிச்சாராம். அந்த மக்களும் இந்த மாதிரி இளவரசிக்கு சுயம்பரம் நடக்க போகுது அப்படின்றத வந்து சொன்னாங்களாம். இதை கேள்விப்பட்ட விக்ரமாதித்தன் தானும் அந்த சுயம்பரத்துல கலந்துக்கணும் அப்படின்னு நினைச்சாராம். உடனே அவர் வந்து வேதாளத்தை வர வச்சு அவர்கிட்ட வேதாளத்திட்ட இருந்து நவரத்னங்களை வாங்கிக்கிட்டாராம். உடனே தன்னை வந்து நவரத்ன வியாபாரி மாதிரி அலங்காரம் பண்ணிக்கிட்டாராம். அதுக்கப்புறம் அந்த சிறுவனை கொண்டு போய் அங்கிருந்து ஒரு பிராமணர் வீட்டுல விட்டுட்டு தான் வியாபாரத்துக்கு வந்திருக்கிறதாவும் தான் வியாபாரம் முடிச்சுட்டு வந்து இந்த சிறுவனை தன் நாட்டுக்கு கூட்டு போறதாவும் சொல்லிட்டு போயிருந்தாராம். அப்ப அங்க இந்த மாதிரி ரத்தின வியாபாரி வந்திருக்காரு, அவரோட ரத்தினங்கள்லாம் ரொம்பவே நல்லா இருக்கு, வகைகள் நிறைய வச்சிருக்காரு, இது பார்க்கவே கண்ணுக்கு வர மாதிரி இருக்கு அப்படின்னு கேள்விப்பட்ட ஐம்பத்தி ரெண்டு நாட்டு மன்னர்களும், அதாவது இந்த சுயம்பரத்துக்கு வந்திருந்த ஐம்பத்தி ரெண்டு நாட்டு மன்னர்களும் அந்த ரத்தின வியாபாரியை பார்க்க வந்திருந்தாங்களாம். அங்க வந்த அவர்கள் அந்த ரத்தின வியாபாரி கிட்ட இருந்த ரத்தினத்தையும் அவர் பேசுற பேச்சையும் கேட்டு மெய் மறந்து நின்றுட்டு இருந்தாங்களாம். அப்பதான் அங்க மன்னன் வந்து மண்டபத்துல யாருமே இல்லையே, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வா அப்படின்னு அவருடைய ஏவலாளி கிட்ட சொன்னாங்களாம். அவர்களும் இந்த மாதிரி ஊருக்குள்ள வந்து பார்த்துட்டு அங்க ஒரு ரத்தின வியாபாரி இருக்கிறதாகவும் அவருடைய பேச்சுல மயங்கி அந்த ரத்தினங்களுடைய அழகுல மயங்கி அந்த நாட்டு மன்னர்கள்லாம் அங்க நின்று அதை பார்த்துட்டு இருக்கிறதாகவும் சொன்னாங்களாம். யாரு அந்த ரத்தின வியாபாரி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும்னு அந்த மன்னனும் அங்க வந்துட்டாராம்.
வந்து பார்த்த மன்னன் ரத்ன வியாபாரியுடைய ரத்தனங்களை பார்த்து ரொம்பவே மயங்கிட்டாராம். சரி, இன்னைக்கு என் பொண்ணுக்கு சுயம்பரம், நீங்களும் அங்க வாங்க அப்படின்னு சொல்லி இந்த ரத்தன வியாபாரிக்கும் அழைப்பு விடுத்துட்டு அங்க இருந்த எல்லா நாட்டு மக்களையும் கூட்டுக்கிட்டு சுயம்பரத்துக்கு போனாராம். அவங்க எல்லாரும் சுயம்பரம் நடக்கிற இடத்த அடைஞ்சிட்டாங்களாம். எல்லா நாட்டு மன்னர்களும் வரிசையா நின்றுட்டு இருந்தாங்களாம். அதால மன்னனோட மன் மன்னனோட ஒரு மன்னனா இந்த ரத்தன வியாபாரி நின்றுட்டு இருந்தாங்களாம். யாரும் அதை பெருசா எடுத்துக்கல. அப்ப அங்க வந்த ஏலக்கரம்பை அழகா ரொம்ப அழகா அலங்காரம் பண்ணியிருந்தாங்களாம். அவங்களுடைய அழகு எல்லாரையும் மயக்கிற மாதிரி இருந்துச்சாம். அப்படி அழகே உருவமா வந்த ஏலக்கரம்பை ஒவ்வொரு மன்னர்களா கடந்து போனாங்களாம். அப்படி கடந்து போயிட்டு இருக்கும்போது அங்க ஒரு ஓரமா நின்றுட்டு இருந்த ரத்தன வியாபாரியை பார்த்துட்டு அவருடைய அழகுல மயங்கி அவருக்கு மாலை இட்டுட்டு எதுவுமே சொல்லாம தலை குனிஞ்சு வெக்கத்தோட அந்த புறத்துக்கு ஓடிட்டாங்களாம். இதை பார்த்த அந்த நாட்டு மன்னன் சம்புநாதன் தன் மகள் ஒரு ரத்தின வியாபாரிக்கு மாலையிட்டு மற்ற நாட்டு மன்னர்களை அவமானப்படுத்திட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணுகிட்ட பேசலாம் அப்படின்னு அந்த புறத்துக்கு போனாராம். அங்க போயிட்டு அந்த பொண்ணுகிட்ட சொன்னாராம், இந்த மாதிரி நீ மாலையிட்டது ஒரு மன்னர் கிடையாது, ரத்ன வியாபாரின்னு. ஆனா அந்த பெண் ரொம்பவுமே பிடிவாதமா தீர்க்கமா சொல்லிட்டாங்களாம், கண்டிப்பா அவர் வந்து ஒரு மன்னரா தான் இருப்பாரு, அவ்வளவு ஆஜானுபாகுவா உடல்வாகு படைத்த ஒருவர் கண்டிப்பாக ஒரு மன்னனா தான் இருக்க முடியும் அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கு மேல அந்த மன்னனால எதுவுமே பேச முடியலையா. அதனால அவரு சுயம்பரம் முடிஞ்சதுல அடுத்தது கல்யாணம் தானே, கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணி மணமேடைய ஏற்பாடு பண்ணி வச்சிருந்தாராம். அந்த மணமேடைக்கு ஏலக்கரவையும் விக்ரமாதித்தனும், அதாவது அந்த ரத்ன வியாபாரியா இருக்கிறார்ல அவரும் கூட்டுறப்பட்டாங்களாம். ரத்ன வியாபாரியான விக்ரமாதித்தன் இந்த பக்கம் உட்காந்துட்டு இருக்க திரைசீலை போடப்பட்டு ஏலக்கரம்பை அந்த பக்கம் உட்காந்துட்டு இருந்தாங்களாம். அந்த பெண் தலை குனிஞ்சு உட்காந்துட்டு இருந்த பார்த்த விக்ரமாதித்தன், இந்த பெண் தன்னை சாதாரண வியாபாரின்னு நினைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைச்சிட்டு இந்த சூழ்நிலையை எப்படியாவது சரி செய்யணும்னு நினைச்சாராம். ஆனா அவரே போய் தன்னை பத்தி சொல்ல விரும்பலையா. அதனால அவர் ஒரு திட்டம் தீட்டி அந்த வேதாளத்துக்கிட்ட சொன்னாராம். வேதாளமும் அதுக்கு உதவி புரியதா சொன்னிச்சாம். அந்த வேதாளத்தை அந்த திரைசீலை பின்னாடி போய் ஒளிய சொன்னாராம். அந்த வியா வேதாளமும் திரைசீலை கிட்ட போய் ஒளிஞ்சுக்கிச்சாம். அப்ப சடங்குகள் நடந்துட்டு இருக்கும்போது விக்ரமாதித்தன் சொன்னாராம், திரைசீலையே அந்த பக்கம் உட்காந்துட்டு இருக்கவங்க தான் என்னுடைய மனைவி, அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல, ஆனா அவங்க என் மேல கோவமா இருக்கிற மாதிரி தெரியுது, அதனால இந்த சூழ்நிலைய தணிக்குமாறு ஒரு கதை சொல்லு அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அந்த திரைசீலை சொன்னிச்சான், நான் எங்க போய் கதை சொல்றது, என்னையே நாலு பக்கமும் சுட்டி கட்டி வச்சிருக்கீங்க, நான் எப்படி கதை சொல்ல முடியும், ஒரே இறுக்கமா இருக்குது அப்படின்னு சொன்னிச்சான். உடனே விக்ரமாதித்தனும் அந்த திரைசீலையில அவுத்து விட்டாராம். அந்த திரைசீலை அருந்து கீழே விழுந்துச்சான். அதுக்கப்புறம் திரைசீலை கதை சொல்ல ஆரம்பிச்சிச்சான். அந்த கதை பேரு காந்தரூபனும் காந்தரூபியும்.
காந்த் காந்தரூபன் அப்படிங்கிறது வேற யாரும் இல்லை, கந்தநாதன் அப்படின்ற ஒரு மன்னன் சந்திரபுரி அப்படின்ற ஒரு நகரத்தை ஆட்சி புரிந்தாராம். அப்ப அந்த மன்னனுக்கு நூத்தி இருபது மனைவிகள் இருந்தாங்களாம். நூத்தி இருபது மனைவிகள் இருந்து ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, அவருக்கு குழந்தைகளே ஒண்ணு கூட இல்லையா. அவரும் பல தவங்கள் யாகங்கள் இதெல்லாம் பண்ணி கடைசியா அவருக்கு அவருடைய மூத்த மனைவிக்கு ஒரே ஒரு ஆண் வாரிசு பிறந்துச்சாம். அந்த ஆண் வாரிசு தான் காந்தரூபன். அந்த ஆண் வாரிசு ரொம்பவே பாதுகாப்பா வளர்த்தாங்களாம். அவருக்கு எல்லா வித்தைகளும் கற்றுக் கொடுத்தாங்களாம். அந்த ஆண் வாரிசு ரொம்பவே அழகானவனா இருந்தானாம். அழகு மட்டும் இல்ல, அறிவிலும் நிறத்திலையும் குணத்திலையும் எல்லாத்துலயும் சிறந்தவனா இருந்தானாம். அப்படியாப்பட்ட ஆடவனுக்கு பெண் பார்க்க இந்த கந்தநாதன் பல ஊர் பல மக்களை பார்த்தாங்களாம். பல இளவ இளவரசிகள் மன்னிச்சிருங்க பல இளவரசிகளை பார்த்தாங்களாம். ஆனா எந்த இளவரசியும் பொருத்தமா இல்லையா. அதனால தன்னுடைய மகனுக்கு வெளிநாட்டுல இருந்து, அதாவது வெளிநாடுன்னா இப்ப வந்து வெளிநாடு சொல்றோம், ஆனா அப்ப வந்து ஒவ்வொன்றும் தனித்தனி நாடு தானே, அப்ப பக்கத்துல இருக்கிற நாடு கூட ஒரு வெளிநாடு தான். அப்படி வெளிநாட்டுல இருந்து பொண்ணு கொண்டு வர்றதுக்காக தான் அமைச்சர்கிட்ட சொன்னாராம். அமைச்சரும் அவருடைய உருவப்படத்தை உறைஞ்சி எடுத்துட்டு போனாராம். எடுத்துட்டு போயிட்டு அவரு ஒவ்வொரு நாடா தேடி தேடி அலைஞ்சாராம். கடைசியா ஒரு நாட்டுல ஒரு பூஞ்சோலை வனத்துல ஒரு சத்திரத்துல ஓய்வு எடுக்கிறதுக்காக தங்கினாராம். இது இப்படி போயிட்டு இருக்க அந்த பக்கம் அதே மாதிரி மகேந்திரபுரி அப்படின்ற நாட்டுல மகேந்திரன் அப்படின்ற ஒரு மன்னன் வந்து ஆட்சி புரிஞ்சுக்கிட்டு இருந்தாராம். அவருக்கு காந்தரூபிணி அப்படின்ற ஒரு பொண்ணு இருந்தாங்களாம். அந்த பொண்ணுடைய அறிவுக்கும் அழகுக்கும் எங்க தேடியுமே மாப்பிள்ளை கிடைக்கலையா. அதனால அவரும் தன் அமைச்சர்கிட்ட தன் பொண்ணுடைய படத்தை உடஞ்சி எடுத்துட்டு போய் தன் பொண்ணுக்கு ஏத்த மாதிரி ஒரு நல்ல வரனை தேடிட்டு வர சொன்னாராம். அவரும் அந்த மாதிரிதான் வந்திருந்தாராம். அப்ப அதே பூஞ்சோலையில எங்க அந்த நாட்டு மன்னன் இருக்கார்ல கந்தநாதன், அவருடைய பையன் காந்தரூபனுக்கு பொண்ணு தேடி வந்த அமைச்சர் தங்கியிருந்த அதே சத்திரத்துல இந்த நாட்டு அமைச்சர், அதாவது மகேந்திரபுரி நாட்டு அமைச்சர் அங்க போய் தங்கினாராம். பார்க்கும்போது ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் தன்னுடைய நிலைமையை பத்தி சொல்லிக்கிட்டாங்களாம். அப்ப ஒருத்தர் கையில இருந்த ஒருத்தர் கையில இருந்த ஓவியத்தை ஒருத்தர் ஒருத்தர் மாத்திக்கிட்டாங்களாம். அப்படி பார்க்கும்போது ரெண்டு ஓவியங்களும் ஒன்னோட ஒண்ணு அம்சமா பொருந்திருந்துச்சா. இதை விட ஒரு சிறந்த பொருத்தம் எங்கேயும் இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு தன்னுடைய ஓவியங்களை மாத்திக்கிட்டு அந்தந்த நாட்டு மன்னரை போய் பார்த்தாங்களாம். அந்தந்த நாட்டு மன்னரும் தான் பையனுக்கும் தான் பொண்ணுக்கும் ஏத்த மணமகள் மணமகன் இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாங்களாம். அதனால கந்தநாதன் தான் பையனை கூட்டிக்கிட்டு மகேந்திரபுரிக்கு தான் அந்த பொண்ணை வந்து மணம் முடிக்கிறதுக்காக போயிருந்தாராம். அதே மாதிரி அந்த பொண்ணை மணம் முடிச்சு தன் பையனையும் பொண்ணையும் கூட்டிகிட்டு வந்தாராம் கந்தநாதன்.
சந்திரபுரிக்கு வந்துட்டு அவங்க பார்க்க பல மக்கள் வந்துட்டு போனாங்களாம். இந்த மாதிரி பல நாட்டு மக்கள் தான் மகனையும் மருமகனையும் வந்து பார்க்கறதுனால அவங்களுக்கு கண்ணேறி பட்டிருக்கும்னு சொல்லிட்டு ஒரு ஏழு மா மாளிகை, அதாவது ஏழு அடுக்கு மாளிகை கட்டி அங்க வந்து அவங்கள தனியா குடி வச்சிருந்தாங்களாம். அப்படி ஒரு நாள் அந்த பக்கம் ஏழு தெய்வ கன்னிமார்கள் வந்தாங்களாம். அப்படி வரும்போது அழகான அந்த ஏழு அடுக்கு மாளிகையை பார்த்தாங்களாம். உள்ள போய் பார்க்கும்போது அங்க காந்தரூபனும் காந்தரூபியும் தூங்கிட்டு இருக்கிறத பார்த்தாங்களாம். அந்த காந்தரூபனுடைய அழகிய அழகுல மயங்கின அந்த ஏழு பேரும் காந்தரூபனை தெய்வ லோகத்துக்கு கூட்டிட்டு போயிட்டாங்களாம். கூட்டிட்டு போயிட்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தங்க அப்படின்ற மாதிரி அவங்களோட காந்தரூபனோட வாழ்ந்தாங்களாம். அப்படி வாழ்ந்துட்டு அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு தோணுச்சாம், காந்தரூபியும் வந்து நம்ம மாதிரி ஒரு பொண்ணு தானே, அதனால காந்தரூபனை அவளுக்கும் விட்டு தரணும்னு சொல்லி யோசிச்சாங்களாம். அதனால ஏழு நாள் முடிஞ்சதுக்கு அப்புறம் எட்டாவது நாளா காந்தரூபனை காந்தரூபிகிட்ட கொண்டு போய் விட்டுருவாங்களாம். ஆனா அன்னைக்கு நைட்டு என்ன நடக்குதோ அது வந்து காலையில எந்திரிச்சுன்னா அவங்க ரெண்டு பேத்துக்கும் மறந்து போயிடும். இப்படிதான் அவங்க அந்த சக்திகளை பயன்படுத்தி திருப்பி காந்தரூபனை வந்து தான் இருக்கிற இடத்துக்கு கூட்டு வந்துருவாங்களாம். அப்படிதான் இந்த மாதிரி மூணு மாசம் போச்சாம். அப்புறமே பார்த்தா அரசி காந்தரூபிணி ஒரு நாள் கர்ப்பமாயிட்டாங்களாம். அதை வந்து சுத்தி இருக்கிற, அதாவது அந்த அரசியை சுத்தி இருக்க மக்க அவங்க என்ன சொல்லுவாங்க, சேடி பெண்கள், அவங்களுக்கு வந்துட்டு இந்த செய்தி தெரிஞ்சோடனே செய்தி தெரிஞ்சோடனே ரொம்பவே ஆச்சரியப்பட்டு போனாங்களாம். எப்படி மன்னனே இல்லை, நீங்க எப்படி கர்ப்பமானீங்க, ஊர்ல எல்லாம் என்ன பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்களாம். நான் யாருன்ற உண்மை உங்களுக்கு தெரியும், இங்க இங்க இத்தனை பேர் காவல் நிற்கும் போது ஆயிரத்துக்கு மேல இருக்கீங்க, இத்தனை பேர் காவலா நிற்கும் போது உங்களை தாண்டி யாரு வந்துட போறாங்க, ஆனா நான் கர்ப்பமா இருக்கிறதா எனக்கே ஆச்சரியமா இருக்கு, நானா என் கணவனுக்கு எந்த துரோகமும் செய்யல, அது வேணா நான் உறுதியா சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். நீ இப்படிலாம் சொன்னா யாரும் நம்ப மாட்டாங்க, சரி இருங்க என்ன நடக்குதுன்னு கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி இருங்க என்ன நடக்குதுன்னு கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாளிகையை சுத்தி எல்லா இடத்துலயும் மண்களை கொட்டி நிரப்பி வச்சிருந்தாங்களாம். யாராவது வந்துட்டு போனா சுவடுகள் தெரியும்னு. இப்பதான் சிசிடிவி கேமராலாம் இருக்குது, அப்ப என்ன இருந்திருக்கும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு வித்தைகளை பயன்படுத்தினா தானே. அதனால மண்ணை நிரப்பி வச்சு அந்த மண்ணில் ஏதாவது காலடி சுவடு தெரியுதான்னு பார்த்தாங்களாம். ஆனா அதிர்ஷ்டவசமா எதுவுமே தெரியலையா. அந்த கன்னிமார்கள் காந்தரூபனை வானத்து வழியா கொண்டு வந்து அந்த படுக்கையில விட்டுட்டு திருப்பி வானத்து வழியா கூட்டிட்டு போறதுனால அவங்களால கண்டுபிடிக்க முடியலையா. இப்படியே நாட்கள் ஓட ஓட மாதமும் எட்டாச்சாம். இனிமே இந்த விஷயத்த நம்ம வெளியில சொல்லாம இருந்தா அரசர் கண்டிப்பா நம்மளை கொன்றுவாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணிப்பெண்கள்லாம் போய் அரசர்கிட்ட இதை பத்தி சொன்னாங்களாம். இதை கேள்விப்பட்ட அரசர் மன்னர் குடும்பத்துக்கு எப்படியா ஒரு அவமானம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு போனாராம். இது என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மந்திரி அமைச்சர்கள்கிட்ட அதை பத்தி சொன்னாராம். அப்ப இந்த மாதிரி ஒரு அரச குடும்பத்து பெண் வழி தவறி நடந்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்கள தலையாரிடம் கொடுத்து அந்த பெண்ணை ஊருக்கு வெளியில ஒரு ஒதுக்குப்புறமா இருக்கிற இடத்துல கொண்டு போய் விட்டுட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி மன்னன் அன்னைக்கு இரவு அந்த பெண்ணை, அதாவது காந்தரூபிய அந்த தலையாரிடம் கொடுத்துட்டாங்களாம். அவங்க கொண்டு போய் ஊருக்கு வெளியில ஒதுக்குப்புறமா இருக்கிற ஒரு இடத்துல விட்டுட்டு வந்துட்டாங்களாம். அங்கிருந்து அழுதுகிட்டே போயிட்டு இருந்த காந்தரூபிய ஒரு சுடுகாட்டை அடைஞ்சாங்களாம். அந்த சுடுகாட்டுல ஒரு பொணம் எரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சாம். அது பக்கத்திலே ஒரு பெண் வந்து தலைவிரி கோலமா உட்காந்துட்டு இருந்தாங்களாம். முதல்ல அந்த பொண்ணை பார்த்துட்டு காந்தரூபி காந்தரூபிணி ஐயோ இது வந்து ஒரு பேயோ அப்படின்னு நினைச்சாங்களாம். அதனால அந்த பெண் பக்கத்துல வரும்போது பயந்துக்கிட்டு இந்த பேய் நம்மளை விழுங்கறதுக்கு முன்னாடி நாமளே இந்த நெருப்புல விழுந்து இறந்துடலாம்னு சொல்லி அந்த நெருப்பை நோக்கி போனாங்களாம். ஆனா அதுக்குள்ள அந்த சௌந்தரவல்லி வந்து அவங்க கையை பிடிச்சு என்ன ஆச்சு யாருன்னு விசாரிச்சாங்களாம். ஆனா அதை பத்தி எதுவுமே வந்து காந்தரூபிணி சொல்லையா. நீங்க யாரு அப்படின்னு கேட்டப்ப, நான் ஒரு விலைமாது, என் தங்கச்சி பிரசவ வலிக்கும் போது இறந்துட்டாங்க, அவங்க தான் எரிஞ்சிட்டு இருக்காங்க போனவா அப்படின்னு சொன்னாங்களாம். என் தங்கச்சி இறந்துட்டேன், நீயும் நிறமாத கர்ப்பிணியா இருக்க, உன்னையும் இழக்க எனக்கு மனசு வரல, அதனால நீ என் வீட்டுக்கு வா, உன்னை என் தங்கச்சி மாதிரி பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்களாம். அவங்கள நம்பி காந்தரூபிணியும் அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்களாம். காந்தரூபிணிக்கு நிறை மாசம் ஆயிடுச்சான், குழந்தை பிறக்கிற சமயமும் வந்துச்சான், பிரசவ வலி ஏற்பட்டுச்சான். அந்த வைத்தியரை கூட்டு வந்த சௌந்தரவல்லி, பெண் பிள்ளை வச்சிருந்தா மட்டும், அதாவது பெண் பிள்ளை பிறந்தா மட்டும் நம்ம வச்சுக்கலாம், இதுவே ஆண் குழந்தை குழந்தையா இருந்ததுன்னா அதை கொன்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களாம். இதுக்கு சம்மதம் சொல்லிட்டு அந்த வைத்தியச்சி போனாங்களாம். பிரசவத்தப்ப அவங்க கண்களை கட்டிட்டு பிரசவம் பார்த்தாங்களாம். பிரசவம் முடிஞ்சோடனே அவங்களுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்திருந்துச்சாம். ஆண் குழந்தைய கொல்ல சொல்லிட்டு அந்த சௌந்தரவல்லி சொல்லிட்டாங்களாம். அதுக்கப்புறம் ஒரு மரப்பாச்சி பொம்மைய செஞ்சு அதை வந்து காந்தரூபிணி பக்கத்துல வச்சுட்டு உன் குழந்தை பொ பிறக்கும் போது இறந்துடுச்சு அப்படின்னு போய் சொல்லிட்டாங்களாம். அதை நம்பின காந்தரூபிணியும் அழு அழுன்னு அழுதாங்களாம். தான் குழந்தை பாக்கியமும் இல்லை, கணவன் பாக்கியமும் இல்லை, இப்படி யாருமே இல்லாம அனாதையா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மன வருத்தப்பட்டு அழுதாங்களாம். இப்படி போயிட்டு இருக்கும்போது திரைசீலை கதை சொல்றதை நிறுத்திடுச்சான். விக்ரமாதித்தன், என்ன திரைசீலை, இதோட கதையை முடிச்சுக்கிட்ட அப்படின்னு சொல்லி கேட்டாராம். இது வரைக்கும் தான் எனக்கு தெரியும், இனிமேல் நடந்த கதையெல்லாம் இந்த சர விளக்குக்கு தான் தெரியும், அதனால இனிமே கதையை வந்து சரவிளக்கு சொல்லும் அப்படின்னு சொல்லி திரைச்சீலை சொல்லிச்சான். அந்த குழந்தைய பார்க்கும்போது அவ்வளவு ராஜவம்சம் கழ அந்த குழந்தையோட முகத்துல இருந்துச்சான். இதை பார்த்த கந்தநாதன் இது கண்டிப்பா ஒரு ராஜவம்சத்து குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வளர்த்த ஆரம்பிச்சாராம். அந்த குழந்தையும் தன்னுடைய பருவ வயதை எட்டுச்சான். அந்த குழந்தைக்கு அவரு மதன சிம்மன் அப்படின்ற பெயர் வச்சிருந்தாராம். அந்த மதன சிம்மன் பருவ வயதை அடைஞ்சதுக்கு அப்புறம் அவங்களுக்கு பெண் பார்க்குற படம்லாம் ஆரம்பிச்சிச்சான்.
இப்படிலாம் இருக்கும்போது அவர் ஒரு நாள் யானையில ஊர்வலம் வந்துட்டு இருந்தாராம். அப்படி அவர் வரும்போது இளவரசன் வராருன்னு எல்லாரும் வெளில இருந்து வந்து பார்ப்பாங்க. அந்த மாதிரிதான் அப்ப அந்த நாட்டுல தங்கியிருந்த சவுந்தரவல்லி அப்புறம் இந்த மதனசிம்மனுடைய அம்மா காந்தரூபிணியும் வெளில வந்து பார்த்தாங்களாம். மதனசிம்மனை பார்த்தோன்னே காந்தரூபிணி அப்படியே அதிர்ந்து நின்றுட்டாங்களாம். ஏன்னா இந்த குழந்தை அப்படியே தான் கணவனுடைய சாயல்ல இருக்கிறத பார்த்துட்டு மனசுக்குள்ள அவங்களுக்கு சந்தோஷமா இருந்தாலும் வருத்தமும் இருந்துச்சாம். ரெண்டும் கலந்து இருந்தாலும் அவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அப்படியே பார்த்துட்டு அதிர்ச்சி அதிர்ச்சியாகி நின்னாங்களாம். அதே சமயம் மதனசிம்மன் காந்தரூபிணி பார்த்தாராம். ஆனா அவருடைய பார்வை வேறையா இருந்துச்சாம். அவரு காந்தரூபிணிய அழகுல மயங்கி போய் இருந்தாராம். என்ன கொடுமை பாத்தீங்களா? ஆஹ் காந்தரூபிணியோட அழகுல மயங்கின மதனசிம்மன் காந்தரூபிணியை எப்படியாவது அடைய நினைச்சாராம். அதனால அந்த சவுந்தரவல்லி வீட்டுக்கு தன் நண்பன் மூலியமா தூது அனுப்பிச்சாராம். இந்த சவுந்தரவல்லியும் பொற்காசுகளை வாங்கிட்டு மதனசிம்மனை வர சொல்லிட்டாங்களாம். மதனசிம்மன் காந்தரூபிணியை பார்க்கணுன்ற ஆசையில வேக வேகமா வந்துட்டு இருந்தாராம் அன்னைக்கு இரவு. அது இரவு வேலை அப்படிங்கிறனால அங்க நின்று இருந்த கறவை பசுவையும் அதோட கன்றையும் பார்க்கலையா. வந்த மதனசிம்மன் அந்த கன்றை தாண்டி போனாராம். கன்றை தாண்டி போக கூடாது இல்ல, ஆனா அவரு இரவு நேரத்துல கன்றை தாண்டி போனாரா. அப்ப அந்த கன்று தான் அம்மா கிட்ட சொன்னிச்சாம், இவர் என்னை தாண்டிட்டு போறாருமா அப்படின்னு. அம்மாவை ஆசனாகிய நினைக்கிற ஒருத்தன் கறவை பசுவோடைய கன்றை கூட தாண்டிட்டு தான் போவான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பசு சொன்னிச்சாம். இது கேட்ட மதனசிம்மன் ஆச்சரியப்பட்டு போனாராம். மதனசிம்மனுக்கு எல்லா விலங்குகளோட மொழியும் அரிய சக்தியும் இருந்துச்சாம். இதை கேட்ட மதனசிம்மன் ரொம்பவே ஆடி போயிட்டாரா. உள்ள போய் உக்காந்தாரா மதனசிம்மன். அவரை வரவேற்று அந்த சவுந்தரவல்லி பல உபசாரம் பண்ணாராம். அந்த சவுந்தரவல்லி காந்தரூபி கிட்ட போய் மதனசிம்மன் கிட்ட எப்படிலாம் நடந்துக்கணும்னு சொல்லிட்டு தொழில் முறையா சொன்னாங்களாம். இதை கேட்ட காந்தரூபிணி கோவத்துல கத்து கத்துன்னு கத்துனாங்களாம். இது வரைக்கும் தான் யா யார்கிட்டயும் அப்படி பண்ணதும் கிடையாது, பண்ணவும் மாட்டேன் இனியும் அப்படின்னு சொன்னாங்களாம். உனக்கு நான் இவ்வளவு வருஷமா ஆதரவு தந்து உன்னை காப்பாத்திருக்கேன், அதுக்கு இதுதான் நீ கொடுக்குற நன்றி கடனா அப்படின்ற மாதிரி பேசி இதை நீ பண்ணிதான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சவுந்தரவல்லி வலுக்கட்டாயமா அவங்கள உள்ள அனுப்பிட்டாங்களாம். அப்ப அந்த கட்டில் கிட்ட போய் நின்னாங்களாம். மதனசிம்மன் அந்த மாடு சொன்னதையும் நினைச்சு பசு சொன்னதையும் நினைச்சுக்கிட்டு இருந்தாராம். அந்த காந்தரூபியை பார்த்தோன்னா அவருக்கு தாய் உணர்வு தான் ஏற்பட்டுச்சாம். அந்த உணர்வு ஆசினாயின்ற உணர்வு போயிடுச்சாம். அப்ப மதனசிம்மனுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சாம். அவரு அரண்மனைக்கே திருப்பி வந்துட்டாராம். திருப்பி வந்த மதனசிம்மன் கந்தநாதன் கிட்ட தான் பிறப்புல சந்தேகமா இருக்கும், இதனால வரைக்கும் தன்னை ஒரு ராஜகுமாரன் நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா இப்படி ஒரு விஷயம் தன் வாழ்க்கையில இருக்குன்றத நான் நினைச்சு கூட பார்க்கல, அதனால நான் வந்து இறந்து போயிடுறேன் அப்படின்னு சொன்னாராம். இதெல்லாம் கேட்ட கந்தநாதன் மனசுடைஞ்சு போயிட்டாராம். அந்த பெண்களை கூப்பிட்டு விசாரிச்சாதான் என்ன நடந்துச்சுன்னு தெரியும்னு சொல்லிட்டு சவுந்தரவல்லியும் காந்தரூபிணியும் கூப்பிட்டு வர சொல்லி ஆணையிட்டாராம்.
அந்த சௌந்தரவல்லியும் காந்தரூபிணியும் வந்து அரண்மனைக்கு வந்தாங்களாம். காந்தரூபிணியை பார்த்தோன்னா கந்தநாதன் ஓரளவுக்கு என்ன நடந்துக்கணும்னு புரிஞ்சுக்கிட்டாராம். அப்புறம் சௌந்தரவல்லி கிட்ட கேட்டவும், இந்த மாதிரி அந்த பொண்ணு வந்து நிறை மாச கர்ப்பமா இருந்தாங்க, இந்த ஊர் எல்லையிலேருந்து வந்துட்டு இருந்தாங்க. அப்ப என்னுடைய தங்கச்சி இறந்தாலும் இவங்க என் தங்கச்சியை நினைச்சுக்கிட்டு இருந்தேன், அவங்களோட குழந்தை இறந்துடுச்சுன்னு சொன்னாங்களாம். அப்ப அந்த வைத்தியம் பார்த்த வைத்தியச்சி கூப்பிட்டு கேட்கும்போது அவங்க வந்து சொன்னாங்களாம், அந்த குழந்தைய கொல்ல மனசு இல்லாம நான் வந்து ஒரு நாக புத்துக்கிட்ட போட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்களாம். அதுக்கப்புறம் தான் குழந்தை இறக்கவில்லை அப்படின்ற மாதிரி காந்தரூபிக்கு தெரிஞ்சிச்சான். ஆனா மதனசிம்மனுக்கு ஒரு சந்தேகம் இருந்துச்சான். சொல்லிட்டு இருந்த சரவலுக்கு இதோட நிறுத்தி வச்சான். இதை கேள்விப்பட்ட விக்ரமாதித்தன், என்ன சரவலுக்கு பாதியிலே நிறுத்திட்ட, மீதி கதையை சொல்லு அப்படின்னு சொல்லி சொன்னாராம். மீதி கதையை சொல்லணும் அப்படின்னா அது என்னால முடியாது, ஏன்னா எனக்கு தெரியாது, மீதி கதையை நீங்க அந்த தலையணைகிட்ட கேட்டுக்குங்க அப்படின்னு சொன்னாங்களாம். தலையணைய உடனே அந்த ஏரகரம்பை பார்த்தாங்களாம். தலையணை, என்ன அரசி இப்படி பாக்குறீங்க, இப்படி போட்டு என்ன அழுத்திட்டு இருந்தீங்கன்னா நான் எப்படி கதை சொல்லுவேன், மூச்சு முட்டுது அப்படின்னு சொன்னாங்களாம். அப்படின்னு சொன்னிச்சான் அந்த தலையணை. உடனே ஏலக்கரம்பை அந்த தலையணை தூக்கி கீழே போட்டாங்களாம். உடனே தலையணை பேச ஆரம்பிச்சிருச்சான், அதாவது கதை சொல்ல ஆரம்பிச்சிருச்சான். அப்படி மதனசிம்மன் கேட்ட உடனே கந்தநாதன் என்ன செய்யறதுன்னு தெரியாம தவிச்சாராம். அதனால அந்த பாம்பு புத்துக்கு போய் கேட்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணாங்களாம். பாம்பு புத்துக்கு போய் போறவங்க காளிதேவி கோயில்ல சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்களாம். அங்க என்ன நடந்துச்சுன்னு தனக்கு தெரியணும்னு சொல்லிட்டு மதனசிம்மன் கேட்கும் போது அங்க காளியே தோன்றி அந்த நாகம் தான் கொண்டு வந்து உன்னை இங்க போட்டுச்சு, நீ இந்த குடும்பத்து வாரிசு, வழி வழி வழியா உன்னை கும்பிட்டு இருந்த கும்பிட்டுட்டு வந்த குடும்பத்தோட வாரிசை என்கிட்ட கொண்டு வந்து சேர்த்து உன்னை என் உரியவங்க கிட்ட சேர்க்க சொல்லி கேட்டுக்கிட்டாங்க அந்த நாகம் அப்படின்னு சொல்லி காளி தேவியே சொல்லிட்டாங்களாம். காளி தேவியே சொன்னதுக்கு அப்புறம் இனிமே ஒரு சாட்சி வேணுமா மதனசிம்மனுக்கு? அவரு காந்தரூபிணிய தன்னுடைய அன்னையா ஏத்துக்கிட்டாங்களாம். இருந்தாலும் கந்தநாதன் தன்னுடைய மகன் இல்லாத போது எப்படி காந்தரூபிக்கு தன் மகனுடைய குழந்தை உண்டாயிருக்கும், தன் மகனுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். அப்பதான் காளிதேவி ஏழு க ஏழு கன்னிமார்களும் கந்தநாதன் தூக்கிட்டு போன கதையை பத்தி சொன்னாங்களாம். அப்ப அந்த காந்தரூபி தான் திருப்பியும் தன்னுடைய கணவன் அடையிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். இருக்கு, வெள்ளிக்கிழமையானா நீ விரதம் இரு, கண்டிப்பா அந்த ஏழு கன்னிமார்கள் மனசிறங்கி உன்னுடைய கணவனை உன்கிட்ட கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி காந்தரூபிணியும் விரதம் இருந்தாங்களாம். அவங்க கணவன் காந்தநாதனும் காந்தரூபனும் அவங்களுக்கு கிடைச்சிட்டாங்களாம். இப்ப காந்தரூபன் வந்து சந்தோஷத்துல கந்தநாதன் ரொம்பவே அகமகிழ்ந்து போனாராம். அவரு இப்ப காந்த ரூபனை மன்னனாக்கிட்டு ம அவரு இப்ப காந்தரூபனை மன்னனாக்கிட்டு மதனசிம்மனை இளவரசனாக்கிட்டு அவங்க ரெண்டு பேருக்கும் முடிசூடி வச்சுட்டு கந்தநாதன் காட்டை நோக்கி தவ வாழ்வு மேற்கொள்ள புறப்பட்டு போயிட்டாராம் தம் மனைவியோடு.
அத்தோட இந்த கதை முடிஞ்சிச்சாம். அதுக்கப்புறம் விக்ரமாதித்யன் என்ன ஆச்சு, கதை முடிஞ்சிச்சா அப்படின்னு சொல்லி தலையணைகிட்ட கேட்டாராம். முடிஞ்சிருச்சு மன்னா, முடிஞ்சிருச்சு. சரி, ரொம்ப சந்தோஷம் தலையணை அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அப்பதான் தலையணை சொன்னிச்சான், விக்ரமாதித்ய மன்னரே, உங்களை தவிர வேற யாராவது இந்த கதையை கேட்டிருந்தா கண்டிப்பா நான் சொல்லியிருக்க மாட்டேன், உங்களுக்காக மட்டுமே நான் இந்த கதையை சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தலையணை சொன்னிச்சான். விக்ரமாதித்யன் அப்படின்ற பேரை கேட்டோன்னே அவங்க எல்லாருக்கும் அதிர்ச்சி ஆயிடுச்சான். ஏன்னா அவர் தான் அந்த இவங்கெல்லாம் சிற்றரசர்கள், அவர் பேரரசர். அதை கேட்ட மற்ற மன்னர்களும் ஏலக்கரம்பையுடைய அப்பாவும் விக்ரமாதித்யன் முன்னாடி வணங்கி இருந்தாங்களாம். விக்ரமாதித்யன் ஒரு சாதாரண மன்னன்ல பேரரசன், பேரரசனே தான் பொண்ணுக்கு கணவனை வந்து நினைச்சு அந்த நாட்டு மன்னன் சம்புநாதன் ரொம்பவே சந்தோஷப்பட்டாராம். ஏலக்கரம்பையை விக்ரமாதித்யனோட சேர்த்து வச்சிட்டாராம். இதோட இந்த கதை முடிஞ்சிச்சு. இன்னொரு கதை, அதாவது இந்த தொடர் கதையை வந்து நம்ம பார்ப்போம். நன்றி.